மருமகள் தன்னை லவ் டார்ச்சர் செய்வதாகவும் திருமணம் செய்ய சொல்லி வற்புறுத்துவதாகவும் மாமியார் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது குறித்து இப்போது பார்க்கலாம்.
ये लड़की लड़की शादी कर रही है, देखो ये गलत काम कर रही है, लड़की लड़की ऐसी होती हैं।
உத்தரப்பிரதேச மாநிலம் புலந்த்ஷாகரை சேர்ந்த பெண் ஒருவர் தன்னை லவ் டார்ச்சர் செய்யும் தனது மருமகளிடமிருந்து தன்னை காப்பாற்றுமாறு காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் ஒன்றை அளித்துள்ளார். இந்த விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் இது தொடர்பாக மாமியார் பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். அதில், கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு எங்களின் ஒரே மகனுக்கு திருமணம் செய்து வைத்தோம். அதன் பின் எங்கள் வீட்டுக்கு வந்த கொஞ்ச நாளிலேயே மருமகள் என்னிடம் வந்து தன்னை காதலிப்பதாக கூறினார். மேலும் என்னுடன் உடலுறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவள் கட்டாயப்படுத்தினாள். அதிர்ச்சி அளிக்கும் விதமாக அவளின் இந்த எண்ணத்தை வீடியோவாக பதிவு செய்து பலருக்கும் அனுப்பியதாக மாமியார் கூறியுள்ளார். மேலும் அந்த மாமியார் மிகுந்த கவலையுடன், ஆரம்பத்திலிருந்தே அவளுக்கு என் மீது ஒரு கண் இருந்துள்ளது. அவள் என்னிடம் வந்து உன்னை பார்த்ததிலிருந்தே என் இதயத்தை பறிகொடுத்து விட்டேன் என்றாள். எனது மகனுடனான திருமணத்தில் அவளுக்கு விருப்பமே இல்லை. ஊருக்காக மட்டுமே அவள் திருமணம் செய்துள்ளார். அவள் தனது வாழ்க்கையை என்னுடன் வாழ வேண்டும் என்பதே உண்மையான விருப்பம் என கூறினாள். நான் என் கணவருடன் வாழவும் அவள் விடுவதில்லை. நான் அவளுக்கானவள் என தொடர்ந்து கூறுகிறாள் என்றார். மேலும் தன்னை மருமகள் கட்டாயப்படுத்தி உடலுறவு வைத்துக் கொள்ள முயற்சிப்பதாக மாமியார் குற்றம் சாட்டியுள்ளார். அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் மருமகள் தன்னை தீர்த்து கட்டிவிடுவேன் என மிரட்டுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதெல்லாம் தவறு, நீ எனது மருமகள் மட்டுமே, மருமகளுக்கான அன்பை உன்னிடம் வெளிக்காட்டினேன் என்று கூறினால் அதற்கு அவள் இது போல இருப்பது தவறில்லை என்று கூறி ஆபாச படங்களை காட்டுவதாகவும் அவர் வேதனை தெரிவித்துள்ளார். இந்த கொடுமை அனைத்துமே வேண்டாம் என சொல்லி தனது மகனுக்கு விவாகரத்து செய்ய முயற்சி செய்தால் அதற்கும் முட்டுக்கட்டையாக மருமகள் இருபது லட்சம் ரூபாய் கேட்பதாக மாமியார் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து புகார் அளித்த பெண்ணின் மகன் கூறுகையில், திருமணமான புதிதிலே என்னுடன் வாழ விரும்பவில்லை என எனது மனைவி கூறிவிட்டாள். எனது தாயாருடன் வாழவே அவள் விரும்புகிறாள். நான் இல்லாவிட்டாலும் எனது தாயாருடன் வாழ வேண்டும் என கனவு கண்டு வந்துள்ளார். இது நடக்காது என கூறினால் இறந்து விடுவேன் எனவும் மிரட்டுகிறாள் என்றார். இந்த விவகாரம் சோசியல் மீடியாக்களில் வைரலாகி வரும் நிலையில் இது குறித்து குற்றம் சாட்டப்படும் பெண் தரப்பிலிருந்து எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை. மருமகள் மாமியாரை லவ் டார்ச்சர் செய்து திருமணம் செய்து கொள்ள விரும்பும் இந்த விவகாரம் தற்போது சோசியல் மீடியாக்களில் பேசுபொருளாக மாறியுள்ளது.